என்ன இது?
அன்பு நிறைந்த சரசம்.
இது அநியாயம். யார் நீ?
அமுத ஊற்றில் பிறந்த குமுதமலர் நான். அழகின் சிகரம், அன்பின் இதயம், ஆசையின் உதயம் அத்தனையும் அமைந்த சித்திரப் பதுமை நான்.
நிறுத்து. நீ யார் என்பதை தெரிவி.
யட்சக்கன்னி காமினி என் பெயர். மன்னவா, இன்பக் கலைகள் நிறைந்தது இந்த உலகம். அன்பில் கனிந்தவள் இந்த கன்னியர் திலகம்.
போதும் உன் வர்ணனை. தண்ணீரில் பிறந்தவள் நீ, மண்ணிலே பிறந்தவன் நான். பொருத்தமில்லை. உன் இனத்து மச்சத்தோடு உறவாடு போ.
இல்லை, எனக்கு தகுந்தவன் நீதான். நான் கண்ட கனவுகளெல்லாம் உன்னை போன்ற வீரனுக்காகத்தான். அதற்காகவே அந்த சங்கீத விருட்சத்தை உண்டாக்கினேன். இன்று உன்னை அடைந்தேன். உனக்கு தகுந்தவள் நானேதான்.
இல்லை, வீண் மனக்கோட்டைகள் கட்டாதே.
ஏன்?
எனக்கு தகுந்தவள் என் உலகத்திலேயே இருக்கிறாள்.
ஆ,
இளவரசே, இளவரசே. ஓ, மலர்கொடியா?
என் பேரு ஸ்வர்ண மஞ்சரி.
ஓ, அன்னைக்கு அரண்மனையில நாட்டியம் ஆடினவங்களா?
ஆமா, நீங்கள் யார்?
நானா இளவரசருடைய உயிர் தோழ ஆழயுக்தி.
ஐயோ பாவம், உங்களுக்கேன் இந்த கதி?
காதல் செய்த சதியம்மா, இதெல்லாம் ஒரு பெரிய கதை. அம்மா, முதல்ல இளவரசரை காப்பாத்தணுமா?
அவருக்கு என்ன ஆபத்து? எங்க இருக்கிறார்? என்ன ஆனா? சொல், சீக்கிரம் சொல் காளயுக்தி.
இது ஒரு மாய உலகம். குட்டி சோத்துக்கு ரெட்டை காது இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க ஒட்டு செடிக்கெல்லாம் 9 காது இருந்தாலும் இருக்கும். எட்ட வாமா சொல்றேன்.
கிட்ட நெருங்காமல், நான் கெஞ்சியும் கேளாமல், என் இஷ்டத்திற்கும் இணங்காமல் ஏன் இந்த பிடிவாதம்? கடைக்கண்ணால் பார்க்க கூடாதா? காமினி வா என்று அழைக்க கூடாதா?
அது கனவில் கூட நடக்காது.
நடந்தே ஆக வேண்டும். உன் மனதை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும்.
முடியாது.
முடியாதா? நல்லது
நல்லது.
நல்லது.
காளயுக்தி, நீ எப்படியாவது அந்த மலர்கொடியை நயப்படுத்திக் கொள். இளவரசர் விடுதலை பெறும் மார்க்கத்தை தெரிந்து கொள். என் உயிரை கொடுத்தாவது அந்த உத்தமரை காப்பாற்றுகிறேன். கவலைப்படாதே காளயுக்தி. காளயுக்தி, சந்திரோதயமாகிறது, ஜாக்கிரதை.
எம்மா எப்படி, எம்மா எப்படி
எப்படி இருக்கிறது உடம்பு?
நல்லா இருக்கு, நல்லா இருந்தப்போ நல்லா இருந்தது. ஏன்டா வெளியில வந்தோம் இருக்குது. ஆஹா ஆஹா, அப்படி பார்க்காத, அப்படி பார்க்காத, என் மனம் உன் வசமாயிடும் போல் இருக்கு.
அதுதான் நான் விரும்புவது.
அது சரி, நான் கூட அதைத்தான் விரும்புறேன். என் மன்னரை பார்க்காம ஒண்ணு தொட மாட்டேன். ஐயோ என்ன பசிடா.
உன் மன்னரை உன்னால் பார்க்க முடியாது.
முடியாது, முடியாது, வந்துடுறேன். வேண்டாம்னா அவர் வெளியில வர்றதுக்கு வழி இருந்தா சொல்லு. சொல்ல மாட்டேன்.
சொன்னால்
அடியே உன் பின்னால்
சத்தியமா?
கேள் இருக்கிறேன், கேட்கிறேன்.
இந்த மடுவிலே ஒரு யோஜனை தூரம் அடியிலே வெளிச்சம்படாத எல்லை நடுவிலே வீற்றிருக்கின்றார் ஜலகண்டேஸ்வர சுவாமி. அந்த ஆண்டவன் அருள் புரிந்தால்தான் உன் நண்பர் விடுதலை பெறலாம். புரிந்ததா?
புரிந்ததா? புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு.
ஜலகண்டேஸ்வரா.
அருகில் வா, என்னை காவா, அபயம் நீயே மகாதேவா. அருகில் வா வா, என்னை காவா, அபயம் நீயே மகாதேவா. அருகில் வா வா, என்னை காவா, அபயம் நீயே மகாதேவா, அருகில் வா வா. இதய கண்ணாளன் மாயையின் சதியால் இன்னல் தான் அடைந்தாரே. அலைக்கடல் மேவும் துரும்பதை போலே நிலையே தான் இழந்தேனே. அருள் புரிவாய் ஆண்டவனே ஜலகண்டேஸ்வரனே, அருள் புரிவாய் ஆண்டவனே ஜலகண்டேஸ்வரனே, அருகில் வா வா. பதமலர் காண உன்னையே நம்பி பரதவித்தேனே ஈசா. பரம்பொருளே என் வாழ்வின் ஒளி பெற வரும் அருள்வாய் சர்வேசா. தாமதமேன் ஜலகண்டா சோதனை போதுமையா, தாமதமேன் ஜலகண்டா சோதனை போதுமையா, அருகில் வா வா என்னை காவா, அபயம் நீயே மகாதேவா, அருகில் வா வா, அருகில் வா வா, அருகில் வா வா.
பெண்மணி, உன் வேதனையை அறிந்தோம், அபயம் தந்தோம்.
ஜெகதீஸ்வரா, தன்யமடைந்தேன். மன்னவரின் இன்னல் தீர மன்றாடுகிறேன். பிரபு, என் சுவாமியை காப்பாற்ற கருணை புரியுங்கள்.
என் கருணை என்றும் நிறைந்திருக்கும். உன் கரங்களில் வரும் மாணிக்கங்களைப் பார்.
அந்த மாணிக்கங்களின் மகிமையால் நீ கோரியவரிடம் சேர்வாய். உடனே இருவரும் பூலோகத்திற்கு செல்லுங்கள். கல்யாணி, அந்த காமினியின் மாயாஜாலங்களெல்லாம் நீலமலை எல்லை வரையில் தான். அவைகளை கடந்து மேகமலையைச் சேர்ந்தால் அவள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அவள் கண்ணில் படாமல் திரும்பி பார்க்காமல் செல்லுங்கள். அவள் ஒரு சமயம் உங்களை பின்தொடர்ந்தால் ஒவ்வொரு மாணிக்கத்தையும் வீசிவிடும். அவள் வரும் வழியை தடுத்துவிடும். அதற்குள் நீங்கள் மேகமலைக்கு சென்று விடுங்கள்.
சந்திரா, அப்பா, இது என்ன வைராக்கியம்! எத்தனை நாள் இந்த ஏகாந்த வாழ்க்கை?
இந்த எல்லையையும் உன் தொல்லையையும் விட்டு வெளியேறும் வரை.
சந்திரா, அந்த ரம்பை எங்கிருக்கிறாள்?
அன்பு எங்கிருக்கிறதோ அங்கிருக்கிறாள்.
அப்பொழுது இங்கிருக்கிறாளா?
இருக்கலாம்.
வீணாசை. இந்த காமனிக்கு தெரியாமல் உன் காதலி என்ன? கடவுள் கூட இங்கு வர முடியாது. நீ வெளியேறவும் முடியாது.
காமினி,
உன் ஆசை வீணாசை.
ஸ்வர்ணமஞ்சரி.
பிரபு.
ஸ்வர்ணா, அந்த காமினி உன்னையும் கொண்டு வந்து விட்டாளா?
இல்லை, நானாகவே வந்தேன்.
ஸ்வர்ணா, இது ஒரு மாயா உலகம். உடனே இங்கிருந்து போய்விடு. உன் தந்தை உனக்காக தவித்துக் கொண்டிருக்கிறார். போ, சீக்கிரம் போய்விடு.
தங்களை விட்டு தனியாகவா? வாருங்கள், போகலாம்.
இந்த காமினியின் கண்களை எப்படி மறைப்பது?
இதோ இந்த மாணிக்கத்தின் மகிமையால். திரும்பி பார்க்காமல் சென்றால் அவளால் ஒரு ஆபத்தும் நேராது. அங்கே காளையுக்தி தங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறான். புறப்படுங்கள், சீக்கிரம் வாருங்கள்.
அது சரி, வந்துட்டியா?
என்ன ஓட பாக்குறியா?
இல்ல இல்ல, துடியா துடிக்கிறேன். எப்பா கொடி, இதுதான் காதலா? ரொம்ப பயங்கரமா, ரொம்ப
களைத்தி, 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 எங்கே களைத்தி? அவன் இங்கேயே இருப்பதாக சொன்னாயே. ஒருவேளை அந்த மலர்கொடி அவனை மாயமாக்கி விட்டானோ?
மனதை கொடுத்தவள் மாயமாக்கி விட மாட்டாள். அவர்கள் இருவரும் முன்னே சென்றிருப்பார்கள். பின்னால் ஆபத்து தொடர்கிறது. வாருங்கள் போகலாம். சீக்கிரம் சீக்கிரம்.
சந்திரா, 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 நில், நில் சந்திரா.
பிரபு வந்துவிட்டான். அந்த காமினி வந்து விட்டான். மீண்டும் அவள் கையில் சிக்காமல் சீக்கிரம் மேகமலைக்கு சென்று விடுங்கள்.
உன்னை ஆபத்தில் விட்டுவிட்டு என்னை மட்டும் நான் காப்பாற்றிக் கொள்வதா?
எனக்கு ஒன்று பயம் இல்லை. இந்த மாணிக்கங்களின் மகிமையால் அந்த மாயக்காரியை தடுத்து விடுகிறேன். உடனே உங்களை வந்து சந்திக்கிறேன். போய்விடுங்கள், சீக்கிரம் சீக்கிரம் போய்விடுங்கள்.
சந்திரா, ஓடாதே, ஓடாதே, திரும்பிப்பார். நில்லடி, நில். நயவஞ்சகி, என் காதலனை உன் வசமாக்கிக் கொள்ள பார்க்கிறாயா? நில்லடி. மானிட பிறவியே, என்னை ஏமாற்றுவாயா? நயவஞ்சகி, என்னையே தடுக்க பார்க்கிறாயா? நில்லடி. என்னை தடுக்க உன்னால் முடியாதடி, நில். பாரடி, திரும்பி பாரடி. மோசக்காரி, அவரை நீ அடைய முடியாது. என்னை தடுக்க உன்னால் முடியாது.
காமினி, உன் மாயாஜாலங்களிலே என் பிரபுவை சிக்கிவிட மாட்டேன்.
நரப்பிறவியே, என்னை வழிமறைத்த உன் கரங்களையே வெட்டி வீழ்த்துகிறேன் பார்.
கையால் ஆகாதவளை என் கைகளை வெட்டினாலும் எங்கள் தெய்வீக காதலை வெட்டி வீழ்த்த முடியாது. உன்னால் எங்களை பிரிக்க முடியாது.
உன்னையும் உன் காதலையும் சின்னாபின்னமாக்கி விடுகிறேன். உன் அழகை அழித்து விடுகிறேன். உன் உடலையும் சிரசையும் உருக்குலைய வைக்கிறேன். இந்த உருவத்தை காதலிப்பாரா? இந்த சிரசை பார்த்து ரசிப்பாரா? உன் அவலட்சணத்தை பார்த்தாலே அவருக்கு அருவருப்பு ஏற்படும்.
சொர்ணா, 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 சொர்ணா,
பிரபு, பிரபு,
சொர்ணா, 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 என் பாவத்திற்கு நீ பலியாகி விட்டாயா? என் துர்பாக்கியம் உன்னை நிர்பாக்கியவதி ஆக்கி விட்டதா? ஐயோ, என்னால் உனக்கு இந்த நிலையா சொர்ணா?
சுவாமி, இது என் அதிர்ஷ்டம். என் பிரபுவை காப்பாற்ற நான் செய்த பாக்கியம்.
சொர்ணா, காதலுக்கு நாமே உவமை, வருங்கால காவிய கலைகளுக்கு நாமே சான்று என்று கட்டாத மனக்கோட்டைகள் எல்லாம் கட்டினேன். ஆனால் இப்படி காணல் நீராகும் என்று நினைக்கவே இல்லை சொர்ணா.
கவலைப்படாதீர்கள். அந்த பாக்கியங்களை அனுபவிக்க இந்த பாக்கியவதி கொடுத்து வைக்கவில்லை. என்னை மறந்து விடுங்கள்.
சொர்ணா, உடலை விட்டு உயிர் பிரிந்து இந்த உலகத்தையே நான் மறக்கும் போது ஒருவேளை உன்னையும் நான் மறக்கலாம்.
சொல்லாதீர்கள், அந்த அவச்சொல்லை சொல்லாதீர்கள். நீங்கள் நீடூழி வாழ வேண்டும்.
நான் வாழ வேண்டும் என்றால் நீ பழைய நிலையை அடைய வேண்டும். அந்த பாக்கியம் எனக்கு எப்படி கிடைக்கும்? இல்லை சொர்ணா, இல்லை. உன் கதியே எனக்கு ஆகட்டும்.
என் சுவாமியை காப்பாற்று.
ஆம், அவரால் தான் முடியும். சொர்ணா, என்னை காப்பாற்றிய கடவுளால் தான் உன்னையும் காப்பாற்ற முடியும். அவரையே தஞ்சமடைந்து உன் உடல் ஒன்றுபட மன்றாடு. ஆம் சொர்ணா, வருகிறேன் சொர்ணா, வருகிறேன் கண்ணே. ஜலகண்டேஸ்வரா.
மனதோடு கலவாத மகராஜனே, மறுபடியும் நம் கதை ஆரம்பம்.
இல்லை, முடிவு. காமினி, நீ யக்ஷகன்னி அல்ல, அசுர கன்னி.
இல்லை, அருமை கன்னி. காதலின் வெற்றியே இந்த கன்னியின் லட்சியம். காத்திருந்தவள் காதலனை நேற்று வந்தவள் கொண்டு போவதா? போகத்தான் விடுவேனா? போகட்டும். அந்த மலர் உதிர்ந்து விட்டது, இந்த மலர் மலர்ந்து விட்டது. இனி என்றும் உன் வாழ்வில் மனம் வீசிக்கொண்டே இருக்கும். எங்கே உன் கடைக்கண் பார்வையால், கனிந்த புன்னகையால் காதலி என்று அழைக்க கூடாதா?
காமினி, உனக்கு இதயம் இல்லையா? ஈவிரக்கம் இல்லையா? எனக்கு உதவி செய்த உத்தமியை, உயிராக நேசித்த பத்தினியை சித்திரவதை செய்து விட்டாய். நேர்மையற்றவளே, அப்பேற்பட்ட கட்டிக்கரும்பை மறந்து எட்டிக்காயை விரும்புவதா?
வேண்டாம், வெட்டி போட்ட முண்டத்தையே கட்டிக்கொண்டு உறவாடு.
காமினி, என் உயிரை கொடுத்து அவளை காப்பாற்றுவேன்.
நில். அவளை காப்பாற்ற அந்த ஆண்டவனாலும் முடியாது.
ஜலகண்டேஸ்வரா, இனிமேல் நீதான் எனக்கு துணை.
அந்த பரமனின் துணையை விட இந்த பாவையின் துணைதான் உனக்கு அவசியம். சந்திரா, உன் சொர்ணாவுக்கு சுய உருவை கொடுத்தால்?
காமினி, என் வாழ்நாள் முழுவதும் உன்னை தெய்வமாக பூஜிப்பேன்.
அவ்வளவுதானா?
அது மட்டுமல்ல, அவளுக்காக நான் எதையும் செய்ய சித்தமாக இருக்கிறேன். என் குலதெய்வத்தின் மீது ஆணை. காமினி, என் சொர்ணாவை நீ காப்பாற்றுவாயா?
இந்த அசுர கன்னிக்கு கூட இதயம் இருக்கிறது. இது ஜீவ சஞ்சீவி. அவள் தலையில் தெளித்தால் உருவம் ஒன்று சேர்ந்துவிடும்.
உண்மையாகவா?
முக்காலும் உண்மை. இந்த உதவிக்கு பதில்?
நீ எதை கேட்டாலும் சரி.
அப்படி என்றால் வரும் சித்ரா பௌர்ணமி அன்று நீ இங்கு வர வேண்டும்.
வந்து
இங்கேயே இருக்க வேண்டும்.
அது என்னால் முடியாது.
அப்பொழுது இது உனக்கு கிடைக்காது. அவள் அங்கு அப்படியே மண்ணோடு மண்ணாக மடிய வேண்டியதுதான்.
என் நிலை என்ன ஆனாலும் சரி, சொர்ணா தன் நிலை அடைய வேண்டும். காமினி, கொடு, கொடுத்து விடு.
வார்த்தையை மறக்க மாட்டாயே? தவணையை தவற மாட்டாயே?
இல்லை.
இதோ சந்திரா, இங்கு நடந்த கதை யார் காதிலும் படக்கூடாது. நான் கேட்ட வரம் யாருக்குமே தெரியக்கூடாது, உன் சொர்ணாவுக்கு கூட.
நல்லது.
சந்திரா, உன் எல்லைக்குள் நான் வர முடியாது என்று எண்ணி என்னை ஏமாற்ற பார்க்காதே. துளி ஜலம் இருந்தாலும் அங்கேயும் துள்ளி குதிப்பாள் இந்த காமனி. நினைவிருக்கட்டும். வரும் சித்ரா பௌர்ணமி.